நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது IN4NET channel, the complete news portal.
IN4NET நேயர்களுக்கு வணக்கம். ஒடுக்கப்பட்ட மக்களின் குரலாகவும் தாழ்த்தப்பட்ட மக்களின் உரிமைக்காக போராடும் தலைவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதில் முக்கியமான ஒரு ஆளுமை யாருன்னு பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திரு thol thirumavalavan தான். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா சனாதன கல்வி எதிர்ப்பு மாநாடு அப்படின்னு சொல்லி ஒரு மாநாடு நடத்தினார். அந்த மாநாட்டில் பல்வேறு மதத்தோட ஆலயங்களை பற்றி பேசியிருந்தார். அதில் குறிப்பிடத்தகுந்த விஷயம் ஒன்று பேசியிருந்தார். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆபாசமான பொம்மைகள், அதாவது அசிங்கமான பொம்மைகள் இருக்கும் கூடாரம் தான் இந்துக்களின் ஆலயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருந்தார். இது பயங்கர பிரச்சனைக்குரிய விஷயமா மாறிடுச்சு. அவர் சொன்ன மறு நிமிஷமே பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்லேருந்து காட்சி ஊடகங்கள் வரைக்கும் மிகப்பெரிய பேசு பொருளாக மாறிடுச்சு இவர் சொன்ன விஷயம். பாஜகவோட தொண்டர்களும் சரி, இந்து முன்னணியோட உறுப்பினர்களும் சரி, பல்வேறு ஆர்ப்பாட்டங்களையும் கண்டனங்களையும் முன்னெடுத்து போயிட்டு இருந்தாங்க. இந்த விஷயத்தை எதிர்நோக்கி அவர் மீது பல்வேறு வழக்குகளும் போட்டாங்க. அதுக்கப்புறம் thirumavalavan என்ன பண்ணார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வார்த்தை வீச்சில் வந்த வார்த்தைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு apology ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாரு. அந்த மன்னிப்புலாம் அங்கே ஏற்றுக்க முடியாதுங்க, அவர் மேலே சட்டப்படி நடவடிக்கை பாயணும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கும் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க பிஜேபி உறுப்பினர்களும் இந்து முன்னணி உறுப்பினர்களும். இது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நடிகையும் பிஜேபி உறுப்பினர் இருக்கக்கூடிய gayathiri raguram பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருந்தாங்க இந்த பிரச்சனை குறித்து. என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, twitter இல் அவங்க போட்ட பதிவு எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, thol thirumavalavan எங்கு கண்டாலும் இந்து மக்கள் செருப்பால் அடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க. அவங்க twitter போட்ட மறு நிமிஷம் பார்த்தீங்கன்னா twitter ஓட மேனேஜ்மெண்ட் பார்த்தீங்கன்னா அவங்க twitter அக்கௌண்ட் லாக் பண்ணிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா viduthalai சிறுத்தைகளோட தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவங்க வீட்டுக்கே போய் வீடு முற்றுகை போராட்டம் ஈடுபட்டாங்க. எங்கள் thirumavalavan காலில் வந்து அவங்க விழுந்து மன்னிப்பு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டால் தான் அந்த விஷயத்தை விடுவோம் அப்படின்ற மாதிரி நம்ம போராட்டம் முன்னெடுத்து போயிட்டு இருக்கிறாங்க. எது எப்படியோ மக்களுக்காக போராடக்கூடிய தலைவர் அப்படின்ற மாதிரி thol thirumavalavanக்கு நல்ல பேர் இருக்குது. இருந்தாலும் பொது விழாக்களையும் பொது நிகழ்வுகளையும் அவர் வார்த்தைகளை பார்த்து கையாளும் அப்படின்றதான் எல்லாரோட விருப்பமாகவும் இருக்குது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.